ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் ஒரு நியூஸ் வந்திருக்கு. நம்ம பாஜக நிர்வாகியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் ஒன்றாக இணைந்து நம்ம பாஜக நிர்வாகியை கொடூரமாக முகத்தில் தாக்கியிருக்காங்க. முக்கியமாக அவர் படுத்திருக்கும் போது அவரோட கையில் பார்த்தேன், அவர் ஒரு வெள்ளி காப்பு போட்டிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூலம் மறைஞ்சிருக்கு. இவர் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர், பாஜக நிர்வாகி. இவர் யார் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வடக்கு பாஜக செயலாளர் திரு சுரேஷ் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினரால் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுடன் சோளிங்கர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் நடந்து 24 மணி நேரம் கடந்தும் மாவட்ட பாஜக சார்பில் புகார் கொடுத்தும் போலீசார் இன்னும் குற்றவாளிகள் மீது வழக்கே பதிவு பண்ணலையா. இவங்க வழக்கு எந்த காலத்தில் பதிவு பண்ணி அந்த குற்றவாளிகளை எப்போ கைது பண்ண போறாங்கன்னு தெரியல. முக்கியமா பாஜக தலைமை இந்த விஷயத்தில் தலையிட்டு குற்றவாளிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி செய்யணும் அப்படின்னு நம்ம பாஜகவை சேர்ந்த ஜானி ராஜா அப்படிங்கிறவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து இந்த பதிவை போட்டிருக்காரு. முக்கியமாக பாஜக நிர்வாகி மேலே இந்த தாக்குதல்கள் அப்படிங்கிறது பல இடங்கள்ல தற்போது அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. முக்கியமாக நம்ம பாஜகவினர் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக செயல்பட்டு நம்மளை தாக்க வருபவர்களை நம்ம வந்து காப்பாற்றி நம்ம வந்து அதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். காவல்துறையினரிடம் முறையாக புகார் அளித்து அவர்களை ஒடுக்க வேண்டும். இப்படி இல்லை என்றால் பாஜகவினர் ஒற்றுமையாக இருந்தால் நம்மளை தாக்க வருபவர்கள் புறமுதிர் காட்டி ஓடுவார்கள். அதற்கு தான் ஒற்றுமையே பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பகுதியிலும் பாஜகவினர் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். இது மாதிரி பல விஷக்கிருமிகள், விஷச்செடிகள் எல்லாம் நம்மளை நோக்கி நம்மளை அழிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. அவர்களை எல்லாம் களையெடுக்க வேண்டும். அதற்கு பாஜகவினர் மத்தியில் ஒரு ஒற்றுமை தேவை. கண்டிப்பாக இந்த காவல்துறை வந்து இந்த விசிக கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். சோளிங்கர் காவல் நிலையத்தில் இதை வந்து கேள்வி கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.